அன்பர்கள் அனைவருக்கும் எங்களது இனிய வணக்கங்கள். இன்னைக்கு ஒரு அருமையான சுவையான சத்தான ஒரு சூப் செஞ்சிடலாம் வாங்க.
ஆரோக்கியமான ஆட்டுக்கால் சூப்பு.
ஆட்டுக்கால் சூப்பு செஞ்சிடலாம், எப்படின்னு பார்த்துடலாம் வாங்க. ஆட்டுக்கால் பாருங்கள், ரெண்டு ஆட்டுக்கால் நல்லா கறிக்குன்னு ஆட்டுக்கால் சுத் கட் பண்ணி தண்ணியில் அலசி வச்சுருக்கிறோம். இதுக்கு என்னென்ன சேர்த்துறோம்னா, சின்ன வெங்காயம் ஒரு பத்து வெங்காயம், பூண்டு ஒரு பத்து பல் பூண்டு, மிளகு ஒரு ரெண்டு டீஸ்பூன், சீரகம் ஒரு டீஸ்பூன், இஞ்சி ஒரு துண்டு,
சின்ன வெங்காயம், பூண்டு, மிளகு, சீரகம், இஞ்சி ஒரு சின்ன துண்டு, ஒரு தக்காளி கட் பண்ணினது.
தக்காளி ஒன்று மட்டும் கட் பண்ணினது.
இதெல்லாம் நாம் அரைச்சிக்கலாம்.
இது
இதெல்லாம் அரைச்சிக்கலாம்,
இதெல்லாம் மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கலாமா?
அரைச்சி எடுத்துக்கலாம்.
சரி, ஓகே. மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். ஒன்று ரெண்டாக அரைக்கணுமா, நல்லா மையாக அரைக்கணுமா?
மையாக அரைக்க வேண்டியதில்லை, ஒன்றா ரெண்டாக அரைச்சாத்தே நல்லாயிருக்கு.
ஆ, ஆட்டுக்கால் சத்தானது, சுவையானது. அடா, கீழே விழுந்துருச்சு ஒன்று. அதை எடுத்து கழுவி போடு.
அது வேண்டாம், அவங்க அரைச்சாச்சு. இந்த மாதிரி அரைச்சா போதும் போதும்.
இந்த அளவு அரைச்சா போதுமா? இங்கே
இந்த
ஆ நல்லா வேகும் பொழுது நல்லா சுவையான சூப்பாக மாறிக்கும்.
சரி வாங்க பார்க்கலாம். இப்போ பாருங்க,
இரு இரு இரு. என்ன போட்டாச்சா?
இந்த கால் போட்டிருக்குது.
கால் போட்டு தண்ணி எவ்வளோ விடுறதுன்னு விடுங்க.
தண்ணி த தண்ணி தண்ணி வர மூணு டம்ளர் அளந்து ஊற்றி வச்சுருக்கிறேன்.
மூணு டம்ளர் போதுமா?
ஆ போதும், இன்னும் கொஞ்சம் வேணாலும் ஊற்றிக்கலாம்.
பத்தாது.
பாருங்க, அது கூட தக்காளி
ஆ, துண்டு நறுக்கி வச்ச தக்காளி, பொடியாக நறுக்குன்னா தக்காளி ஒன்று.
தக்காளி ஒரு தக்காளி. இப்போ நாம் அரைச்சி வச்சுருக்கிறோம் பாருங்க.
ஆ,
இஞ்சி பூண்டு மிளகு சீரகம் இதெல்லாம் அரைச்சதெல்லாம் எல்லாம் ஒன்றா சேர்த்துக்கலாம்.
எல்லாம் ஒரே டைமில் ஒரே டைமில் போட்டுற வேண்டியதுதான்.
ஒரே டைமில் போட்டுறது. மஞ்சத்தூள்
ஆ, மஞ்சள் தூள் ஒரு அரை ஸ்பூன் போடலாமா?
அரை ஸ்பூன்,
ம்,
மிள மல்லித்தூள்
ஓஹோ,
மல்லித்தூள் கொஞ்சம் ஒரு அரை ஸ்பூன் அளவு, ஒரு ஸ்பூனு.
மல்லித்தூள் ஒரு ஒரு ஸ்பூன் போடணும்.
அப்புறம் மட்டன் கறி மசால் கொஞ்சம் போட்டுக்கலாம், நல்லா வாசனையாக இருக்குது.
மிளகுத்தூள், ஆ, மட்டன் மசாலா,
மட்டன் மசாலா கொஞ்சம் உப்பு.
கரம் மசாலா கொஞ்சம்.
கரம் மசாலா கொஞ்சம்,
கரம் மசாலு ஒரு அரை ஸ்பூன் ஒரு ஸ்பூன் அளவு.
உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாங்க.
இப்போ ஒரு சின்ன ஸ்பூனில் போட்டுக்கலாம், டீ ஸ்பூனு.
ம் போதும்.
இதை தண்ணியை விட்டு மிக் மிக்சி மிக்சி அலசி ஊற்றிடல.
தண்ணி ஊற்றிக்கலாம்.
தண்ணி என்ன தாராளமாக விடலாம்.
தண்ணி உள்ள இன்னொரு டம்ளர் உள்ள.
ம் நல்லா சுண்டினா தானே சூப்பு நல்லா சுவையாக இருக்கும்.
ஆமாம்,
அந்த சத்தெல்லாம் சூப்பில் இறங்கும். ஆட்டுக்காலோட சத்து, கால் வலி, முழங்கால் வலி, மூ இந்த எலும்பு வலி, இதுக்கெல்லாமே இந்த ஆட்டுக்கால் சூப்பு ரொம்ப ரொம்ப நல்லதுன்னு அந்த காலத்துலேருந்து இது வரைக்கும் அதுதான் நடந்துக்கிட்டு இருக்குது. நான் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறாங்க நம்ம மக்கள்.
போதும், தண்ணி போதும்.
உண்மையும் அதுதான்.
பச்சை கரு பச்சை கருவேப்பிலை கொஞ்சம் உள்ளே உருவி போட்டு நல்லா வாசனையாக இருக்குது.
ம் போடு போடு, அவ்வளோதான். அவசர கதியில் போட்டு பண்ணுறது. குக்கரை போட்டு மூடி குக்கர்லேயே வச்சிட வேண்டியதான்.
குக்கர்லேயே வச்சிடலாம். நாலு விசில் வந்தால் சூப் ரெடி.
ஆ குக்கர் இல்லாமல் இது ஓப்பன் பாத்திரத்தில் கூட வைக்கலாம், மேலே மூடி
ஓப்பன் பாத்திரத்து கூட வைக்கல, குக்கரில் வச்சா சீக்கிரம் வெந்து சூப் சீக்கிரம் ரெடி ஆயிடுது.
நல்லா வெந்து வெந்துடும்.
வெந்து கால் நல்லா வெந்து வந்து குழம்பு வைக்கிறதுக்கு.
ஆ ஓ சூப்பு வடிச்சிட்டு அதுக்கப்புறம் குழம்பு வச்சுக்கலாம்.
சரி, குழம்பு வச்சுக்கலாம்.
ஆ
சரி, விசில் வரட்டும்.
எத்தனை ஒரு ஆறு ஏழு விசில் விடணுமா?
நாலு அஞ்சு விசில் விடணும்.
ஆ சரி, வெந்து வரட்டும்.
பாருங்க எவ்வளோ கொழுப்பு, என்ன ஏட்ட எப்படி முதங்குது. கால் வச்சிருந்த குண்டா
ஆ வச்சுருந்ததுலேயே அவ்வளவு இதாக இருக்குது.
அவ்வளோ இது.
சரி, ஊற்றி வை அதையும். செந்தூர் முருகர், திருச்செந்தூர் ஆண்டவர். விசில் வந்துடுச்சு பாருங்க, நாலு விசில் வந்துடுச்சு. இன்னொரு விசில் வந்தால் இன்னொரு ரெண்டு விசில் விட்டு எடுத்து இறக்கி பார்த்துடலாங்க.
அது நான் அன்னைக்கு வரேன், நான் போட்டு
ஒரு நாலு விசில் வந்திருக்கு, இன்னொரு ரெண்டு விசில் விட்டுறலாம்.
அது கேட்டு பாருங்க.
நல்லா வந்துரு பூ போல். ஆயிடுச்சா சூப்பு?
சூப் ரெடி ஆயிடுச்சு.
ஆட்டுக்கால் சூப்.
ஆட்டுக்கால் சூப் பாருங்க ரெடி. சுவையான சூப் ரெடி ஆயிடுச்சு.
ம் என்ன மிதக்குது அந்த சத்து, ஆட்டுக்காலோட சத்து, எலும்பு மஜ்ஜையிலிருந்து வரக்கூடிய அந்த வெண்ணெய் மாதிரி அந்த ஒரு வழுவழுப்பான அந்த இது, அதே நம்ம மூட்டு வலி கால் வலியெல்லாம் போக்கக்கூடிய ஒரு சத்து.
சூப்பர்,
சூ சூப்பராக இருக்குது. எப்படி இருக்குது?
சூப்பராக இருக்குது.
சூப்பரானே எப்படி
ம் அருமையாக இருக்குது. உப்பு காரம் கால் சூப்புக்கான கால் சூப் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்குது. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாரு.
அந்த ஒரு டேஸ்ட்டு, ஒரு மனம் வறுமை கால் சூப்பில்.
அருமையான மணம் வந்திருக்குது.
சரி, ஓகே. நீங்களும் இந்த மாதிரி கால் சூப் செஞ்சு அடிக்கடி சாப்பிடுங்க.
நல்லது, உடம்புக்கு நல்லது.
உ- உடல் வலி, கை கால் வலி, ஆரோக்கியம் கிடைக்கும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க இந்த சேனலை. S S Coco, S S Tamil T V. இந்த சூப்பெல்லாம் வடித்து சாப்பிட்டு அதுக்கப்புறம் அந்த மீதி இருக்கிற அந்த காலில் வந்து குழம்பு வச்சிடலாம்.
கால் குழம்பு வச்சிடலாம். அப்புறமா கால் குழம்பு வச்சிடலாம்.
அது ஒரு அருமையான சுவையாக இருக்கும். அருமையான சத்தான குழம்பு, கால் குழம்பு வச்சுக்கலாம் அப்புறமா. ஓகே.